நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு பலத்த அடி, ஆப்பு வச்ச உச்ச நீதிமன்றம். எந்த வழக்கில் அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த ஏப்ரல் மாதம் உச்ச நீதிமன்றத்தினுடைய இரு நீதியரசர்கள் வந்து ஆளுநர் 10 மசோதாவை நிறுத்தி வைத்திருக்கின்றார், முடிவெடுக்காம மசோதாக்களை திருப்பியும் அனுப்பல. அதனால ஆளுநர் வந்து மசோதா மீது முடிவெடுப்பதற்கு கால நிர்ணயம் விதிக்கப்பட வேண்டும், 10 மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கணும் அப்படின்னு திமுக உச்ச நீதிமன்றத்தை நாடியது. அந்த வழக்கில் இரு நீதியரசர் கொண்ட பெஞ்சானது திமுக வைத்த வாதத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஆளுநர் நிறுத்தி வைத்த 10 மசோதாக்கும் அனுமதி அளித்தது. ஆளுநராக இருந்தா 3 மாதத்துக்குள்ளாக மசோதா மீது நடவடிக்கை எடுக்கணும், குடியரசுத் தலைவராக இருந்தா 1 மாதத்துக்குள்ளாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மசோதாவுக்கு அனுமதி அளிக்கின்ற விஷயத்துல 2 நீதியரசர்கள் கால நிர்ணயம் செய்து 10 மசோதாவையும் நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. உடனடியாக குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவருக்கு நீதிமன்றமானது உத்தரவிட முடியுமா? குடியரசுத் தலைவருக்கு உச்ச நீதிமன்றமானது காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியுமா? மாநில சட்டமன்றங்களோ இல்ல மத்தியில் இருக்கக்கூடிய பாராளுமன்றமோ மசோதா இயற்றி அனுப்புகின்ற போது அந்த மசோதா தொடர்பாக குடியரசுத் தலைவரை நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் அறிவுறுத்த முடியுமா அப்படின்னு ஒரு 14 கேள்விகளை கேட்டு விளக்கம் கேட்டிருந்தார் குடியரசுத் தலைவர். அந்த வழக்கு தொடர்ச்சியாக நடந்தது. இன்னைக்கு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்புல திமுக ஆதரவாக ஒன்றிரண்டு விஷயங்கள் தான் இருக்குது. ஆனா மொத்தமாக திமுக அரசாங்கத்துக்கு ஆப்படித்திருக்கிறது 5 நீதியரசர்கள் கொண்ட அரசியல் சாசன பெஞ்சு. முதல்ல திமுகவுக்கு என்ன சாதகமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? முதல் கருத்து, இது கருத்து தானே கண்டி தீர்ப்பு இல்லை. ஏன்னா தீர்ப்புன்னு வச்சுங்களேன், அதை நடைமுறைப்படுத்தணும். உச்ச நீதிமன்றத்தினுடைய 5 நீதியரசருடைய பெஞ்சானது கருத்து தான் தெரிவித்திருக்கிறது. என்ன கருத்து என்று பார்க்கின்ற போது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் உண்டு. அதனால ஒரு மாநிலத்துல 2 அதிகார மையங்கள் இருக்க முடியாது. அதே மாதிரி ஆளுநர் வந்து மூன்றே மூன்று விஷயங்களை மட்டும்தான் மசோதா விஷயத்துல கையாள முடியும்.
என்ன அந்த 3? 1, ஒப்புதல் அளிக்கலாம். 2, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். 3, மசோதாவில் பிழை இருந்தால் திருப்பி அனுப்பலாம். சரி, ரெண்டாவது முறையாக அந்த மசோதாவை ஒரு மாநில அரசாங்கமானது இயற்றி அனுப்புதுன்னு வச்சுங்களேன், அந்த மசோதாவை என்ன பண்ணலாம்? இரண்டாவது முறையும் வந்து அந்த மசோதாவில் சிக்கல் இருக்குன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு நீதிமன்றமானது வழிகாட்டி இருக்கிறது. என்ன வழிகாட்டி இருக்கிறது? மாநில அரசாங்கத்துடன் ஆரோக்கியமாக உட்கார்ந்து ஆளுநர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். அப்படி டிஸ்கஸ் பண்ணி அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றே மூன்று வாய்ப்புகள் தான் ஆளுநருக்கு இருக்கிறது. அதோட நான்காவது ஒரு வாய்ப்பாக நீங்க நிறுத்தி வைக்க கூடாது. அப்படி நீங்க மசோதாவை நிறுத்தி வைத்தீங்கன்னு வச்சுங்களேன், அது சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்புனதாகத்தான் சட்டமன்றம் எடுத்துக்கொள்ளணும். காரணமே சொல்ல மாட்டீங்க. நீண்ட நாளா நீங்க கிடப்புலயே போட்டு வைப்பீங்கன்னா அந்த மசோதா காலாவதி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அது சட்டமன்றத்துக்கு ஆளுநர் திருப்பி அனுப்பிவிட்டதாக நாம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவதாக ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக ஒரு மசோதாவை கிடப்பிலேயே போட்டிருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த மசோதா மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்க நீதிமன்றத்தை நாடலாம். அவ்வளவுதானுங்க. திமுகவுக்கு உச்ச நீதிமன்றம் தந்திருக்கக்கூடிய ஒரு சலுகையா இருக்குது. ஆனால் இதுவே ஏப்ரல் மாதம் இரு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சானது திமுகவுக்கு மிக மிக குஷி தரக்கூடிய தீர்ப்பை வழங்கினாங்க. என்ன தீர்ப்பு உங்களுக்கு ஞாபகம் இருக்குதுங்களா? திமுக 10 மசோதா நிறுத்தி வச்சிருக்கிறாரு ஆளுநர் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, அந்த 10 மசோதாவும் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு உத்தரவிட்டு விட்டார்கள் ஏப்ரல் மாதம் இரு நீதியரசர்கள். அது மட்டும் இல்லாம நம்ம ஆளுநராக இருந்தாலும் சரி, குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட கால நேரத்துக்குள்ள மசோதா மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டு இருந்தார்கள். ஆனா இன்னைக்கு 5 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சானது அழகா ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் நீதிமன்றமானது எந்த விதமான உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. முக்கியமா திமுக தலையில இடி விழுந்த மாதிரியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் 5 நீதிபதிகள் கொண்ட நீதியரசர்கள். என்னன்னு பார்க்கும்பொழுது, ஏற்கனவே இரு நீதியரசர்கள் வழங்கின தீர்ப்பு தவறு. குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் கால நிர்ணயம் நிர்ணயிக்க முடியாது, நீங்க செஞ்சிடணும் இந்த வேலையை அப்படின்னு உத்தரவிட முடியாது. ஆனா ஏற்கனவே வழங்கின தீர்ப்பு தப்புன்னு சொல்லியிருக்கின்ற போது அந்த தீர்ப்பை ரத்து பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லுகின்ற போது அது ஒரு நடைமுறை சிக்கலை தந்துடும். ஏன்னா அன்னைக்கு நீதிமன்றமானது 10 மசோதா நடைமுறைக்கு வந்துடுச்சுன்னு சொன்ன பிறகு அது அத்தனையும் சட்டமாயிடுச்சு. அப்படி சட்டமான பிறகு அதை திரும்ப பெற முடியாது.
பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்தாச்சு. அதனால ஏற்கனவே வழங்கின தீர்ப்பை எடுத்துக்கிட்டு தமிழக அரசாங்கமானது செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. அதனால அந்த 10 மசோதா வந்து ஒப்புதல் அளித்தது தவறு என்று சொல்லலாம். ஆனால் அந்த தீர்ப்பை ரத்து பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை 5 நீதியரசர்கள் கொண்ட பெஞ்சானது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு கால நிர்ணயம் செய்ய முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துடன் எக்காரணத்தை கொண்டும் மோதக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆளுநர்கிட்ட முதலமைச்சர்கள் வந்து உட்கார்ந்து பேசுறதுல என்ன ஈகோ இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்கள் நலன் சார்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமானது மசோதா தொடர்பாக ஆளுநர்கிட்ட ஏன் உட்கார்ந்து பேசக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, திமுக எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? மசோதா நடைமுறைக்கு வரலையா, நம்ம நீதிமன்றத்தை நாடுவோம், நீதிமன்றமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிச்சிடும், அப்புறம் நடைமுறைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்பிக்கிட்டு இருந்தாங்க ஏப்ரல் மாசம் தீர்ப்புக்கு பிறகு. ஆனா இப்போ நீதிமன்றம் அழகா சொல்லிடுச்சு, மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது நீதிமன்றத்தினுடைய வேலை கிடையாது. தெளிவா சொல்லிட்டாங்க. இனிமே வந்து ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா நீதிமன்றமானது தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் 143 பயன்படுத்தி அந்த மசோதாக்களை நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றமோ இல்ல நாடாளுமன்றமோ தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மசோதா எப்பேற்பட்டவை, இந்த மசோதா மத்திய மாநில அரசாங்கத்துக்கு இடையில சண்டையை உருவாக்குமா, இல்ல ஒருவேளை ஏதாவது ஒரு மாநில அரசாங்கமானது இந்த மசோதா தனிநாடா போறதுக்கான மசோதா அப்படின்னு ஏற்றி அனுப்புனாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மசோதா தொடர்பான பின்விளைவு தெரியாம ஆளுநர் கிடப்பில போட்டு வச்சிருக்கிறாரு. ரெண்டாவது, மத்திய அரசாங்கமானது இந்த மசோதா மீது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உச்ச நீதிமன்றமானது சட்ட சிக்கலோ இல்ல பிரிவினைக்கு வழிவகுக்கிற மாதிரியோ ஏதாவது ஒரு மாநில அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு சட்ட மசோதாவை ஏற்று அனுப்பின பிறகு ஒப்புதல் அளிச்சிட்ட பிறகு என்ன ஆகும்? அந்த மாநிலம் தனி நாடா போயிடும். அப்புறம் யார் மீது குற்றம் சொல்றது? அதனால மசோதாக்களை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு சீக்கிரமா முடிவெடுங்க, ரொம்ப நாள் காலம் கடத்தாதீங்க. ரெண்டாவது, ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ இவங்க ரெண்டு பேரும் நீதிமன்றத்தின் முன்பாக நிக்க வச்சு கேள்வி கேட்க முடியாது. ரெண்டாவது, ஆளுநர் மீதும் குடியரசுத் தலைவர் மீதும் எந்த ஒரு வழக்கும் தொடுக்க முடியாது. ரெண்டாவது, குடியரசுத் தலைவர் விஷயத்துல ஆளுநர் விஷயத்துல எந்த ஒரு மாநில அரசாங்கமும் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தின் மூலமாக நிவாரணம் பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொத்தத்துல குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களுக்கென்று ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தில் நீதிமன்றமானது தலையிட முடியாது. ஆளுநருக்கான அதிகாரம் 200ல சொல்லப்பட்டிருக்குது. அந்த விஷயத்திலும் நாங்க தலையிட முடியாது அப்படின்னு நீதிமன்றமானது பார்ட் பை பார்ட்டா அப்படியே பிரிச்சு மேய்ஞ்சிருக்கிறாங்க. இது நிச்சயமாக திமுகவுக்கு பெரிய பின்னடைவு தான். என்ன ஒண்ணு, திமுக இன்னைக்கு ஆறுதல் அடையுதுன்னா, ஆனா உச்ச நீதிமன்றத்தில் வந்திருக்கின்ற தீர்ப்பு நமக்கு ஆதரவானது அப்படின்னு கதை ஓட்டிட்டு இருக்காங்க. எதனால அப்படி கதை ஓட்டுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு மாநிலத்துல இரண்டு அரசாங்கங்கள் இருக்க முடியாது, இரண்டு அதிகார மையங்கள் இருக்கக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு தான் எல்லா அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இது என்ன இப்பதானா சொல்லியிருக்காங்க? கான்ஸ்டிடியூஷன்ல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. மாநிலத்துக்கான சட்டம் மாநில சட்டமன்றம் இயற்றும், அதே மாதிரி ஒட்டுமொத்த நாட்டுக்கான சட்டம் நாடாளுமன்றம் இயற்றும். ஆனா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான அதிகார மையங்கள் இருக்குது. யார் யாரு? ஒன்னு நீதிமன்றம், இன்னொன்னு நாடாளுமன்றம், இன்னொன்று சட்டமன்றம். இந்த மூன்றும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னுடன் ஒன்னு எப்போதும் யாருக்கு அதிகாரம் அதிகம் அப்படின்னு மோதிக்கொள்ளவே கூடாது. மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இரண்டு பேரும் இணக்கமாக போய் மக்களுக்கு சேவை செய்யணும். சப்போஸ் மத்திய அரசாங்கம் அப்புறம் சட்டமன்றம் மாநில அரசாங்கம் இவை இரண்டும் மக்களுக்கு எதிராக இருந்தாங்கன்னா நீதிமன்றமானது நாடாளுமன்றம் சட்டமன்றத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா களத்துல இறங்கலாம். அப்படிதான் நம்முடைய இந்திய அரசியல் சட்டமே வந்து வழிவகை செய்யப்பட்டிருக்குது. அதனால நீதிமன்றமானது நாடாளுமன்ற விஷயங்களை தலையிடக்கூடாது, அதே மாதிரி நாடாளுமன்றமானது நீதிமன்ற விஷயத்துல தலையிடக்கூடாது, அதே மாதிரி சட்டமன்றமானது நீதிமன்ற விஷயத்துல தலையிடக்கூடாது, சட்டமன்ற விஷயத்துல நீதிமன்றமும் தலையிடக்கூடாது. ஒவ்வொன்றும் அவங்கவுங்க அதிகார எல்லையை கடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கின்ற நம்முடைய அரசியலமைப்பு சட்டமானது ஒரே ஒரு ஆள் மட்டும் இந்த மூன்று விஷயத்திலும் தலையிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. அது யார் அது அப்படின்னு கேட்டீங்கன்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய அதிகாரம் என்னன்னா நாடாளுமன்றத்தையும் கட்டுப்படுத்தலாம், சுப்ரீம் கோர்ட்டையும் கட்டுப்படுத்தலாம், மாநில சட்டமன்றத்தையும் கட்டுப்படுத்தலாம். அதனால தான் ஒரு அரசியலமைப்பு தலைவர், அரசியலமைப்பு சட்டத்துக்கான தலைவர். அப்படி இருக்கும்போது இரண்டு நீதியரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கே வந்து கால நிர்ணயம் செய்து திமுகவை குளிர்விச்சாங்க ஏப்ரல் மாசம். எப்போதும் சரி, ஒரு வேலைக்காரன் பாஸுக்கு கட்டளையிட முடியாது. அந்த மாதிரி நீதிமன்றங்களுக்கே தலைவராக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவருக்கே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மாசத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மசோதா தொடர்பாக முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு 5 நீதியரசர்கள் கொண்ட அரசியல் சாசன பெஞ்சானது மசோதா தொடர்பாக நீதிமன்றத்தை ஒவ்வொரு மாநில அரசாங்கம் நாடுகின்ற பொழுது நாங்க ஆளுநருக்கு வழிகாட்டத்தான் செய்வோம்.
ஆனா முடிவு என்னவா இருக்கணும் என்பதை பற்றி ஆளுநரே முடிவு பண்ணலாம். நல்ல லக்கு தான் திமுகவுக்கு. ஏற்கனவே 2 நீதியரசர்கள் வழங்கின தீர்ப்புல 10 மசோதா நடைமுறைக்கு வந்துடுச்சு. இனிமே உச்ச நீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன பெஞ்சானது சொல்லிடுச்சு, இனிமே மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கணும்னா அது ஆளுநரோ அல்லது குடியரசுத் தலைவரோ மத்திய அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும், நீதிமன்றங்கள் இனி முடிவெடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது திமுகவுக்கு பெரிய பின்னடைவு. இனிமே மசோதாவுக்கு அனுமதி அளிக்கல அப்படின்னு போகவே முடியாது. அது மட்டும் கிடையாது, ஒரு டெக்னிக்கல் வேர்ட்ஸை வந்து பயன்படுத்தி இருக்குது உச்ச நீதிமன்றம். ரொம்ப நாள் கிடப்புல போட்டிருந்தா மட்டும்தான் நீங்க வந்து உச்ச நீதிமன்றத்தை நாடணும். ஆனா ஏதோ இப்போ ஏற்றி அனுப்பின மசோதா போன மாசம் ஒப்புதல் அளிக்கல, 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆகிவிட்டது, ஒப்புதல் அளிக்கவே இல்லை அப்படின்னு தூக்கிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துடாதீங்க. ஒருவேளை நீண்ட நாளா அந்த மசோதா தொடர்பான தகவல் உங்களுக்கு கிடைக்கப்பெறலன்னா நீங்க நீதிமன்றத்தை நாடி ஏன் மசோதா வந்து பாத்தீங்கன்னா அங்கீகாரம் கிடைக்கல, அந்த மசோதா எங்க இருக்குது அப்படின்றது உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக தகவலை தெரிந்து கொள்ளலாம். மற்றபடி உச்ச நீதிமன்றம் வந்து இனிமே மசோதாக்களுக்கு ஒப்புதல்லாம் அளிக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுருக்கமா சொல்ல போனோம்னா நீதியரசர்கள் வந்து குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் குறிப்பிட்ட கால நேரத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க முடிவெடுங்க அப்படின்னு உத்தரவிட முடியாது. அதே மாதிரி அந்த 2 பேருக்கும் கால நேரத்தை நிர்ணயிக்க முடியாது. ஆனால் மக்கள் நலன் சார்ந்து மசோதாக்களுக்கு சீக்கிரமா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கணும் அப்படின்னு ஒரு அறிவுரை மட்டும் வழங்கியிருக்கின்றார்கள், வழிகாட்டுதல் செஞ்சிருக்கிறாங்க. ஆளுநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை எப்படி எடுத்துக்கொள்ள போறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அதிகார மையங்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், ஆளுநர்கள் 2 பேருக்கும் சம அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்னைக்குமே சொல்லலை. ஆனால் ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கான ஒரு கடிவாளம், கண்காணிப்பு அதிகாரி. ஸோ அந்த வேலையை ஆளுநர் சரியா செய்கிறாரா இல்லை என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்படி ஆளுநர் சரியா செஞ்சாருன்னா மாநில அரசாங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீதி கிளம்பத்தான் செய்யும். அப்புறம் மசோதா ஒன்று தேவையில்லாமல் ஏற்றி அனுப்பி அதை கொண்டு போய் உச்ச நீதிமன்றத்தில் வச்சு ஆளுநருக்கு எதிராக பரபரப்பான ஒரு கருத்தை சொல்ல வச்சு அதன் மூலமாக அரசியல் செய்யும் மத்தியில் ஆளுகின்ற கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநில கட்சிகள். இப்போ கூட ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஆதரவாகத்தான் தீர்ப்பு வந்திருக்குது. ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பு தப்புன்னு தான் வந்திருக்குது. ஆனாலும் இந்த தீர்ப்பு திமுகவுக்கு கிடைத்த தீர்ப்பு. இந்தியா முழுவதும் வந்து திமுக வழிகாட்டி இருக்கிறது. ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் விஷயத்துல திமுக தெளிவுபடுத்தியிருக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் என்று சொல்லிவிட்டது எது? நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அரசியலாக்கி இதற்கு ஒரு பெரிய விழா கொண்டாடுவாங்க. ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி தமிழக மக்கள் கிட்ட போய் நடிப்பாங்க. திமுக தான் மீண்டும் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முடிவெடுக்கிற மாதிரி இதை பெருசா பிரபகண்டா பண்ணுவாங்க. ஆனா இந்த தீர்ப்பானது திமுகவுக்கு பெரிய பின்னடைவை தான் தந்திருக்குது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனா பாமர மக்களுக்கு தெரியுமா? அதுவும் இந்தியாவுக்கே வழிகாட்டி விட்டது கேஸ் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெருசா பேசதான் போறாங்க.
ஏனுங்க, நம்ம செந்தில் பாலாஜியில் இருந்து திமுக முன்னணி தலைவர் வரைக்கும் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஆப்பு வச்சதை வெளியே காட்டிக்கொள்ளாம வலிச்சாலும் வலிக்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு சூப்பர் தீர்ப்பு சூப்பர் தீர்ப்புன்னு கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா உண்மையாகவே அரசியல் அமைப்பு சட்டம் என்பது யாரும் எல்லையை தாண்டி போகக்கூடாது என்பதற்கான ஒரு கடிவாளம். அதனால் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதைப்படி தான் நாங்கள் நடந்து கொள்ள முடியும் அப்படின்னு 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன பெஞ்சானது தெளிவுபடுத்தியிருக்குது. ஆனாலும் இவங்க ஆடுறாங்க பாரு, இவங்க அலப்புற பாரு, எப்பா நம்மளால தாங்க முடியலப்பா ஊடகத்தில். ஆனால் ஊடகமும் இவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக ஒத்து உதத்து ஜனநாயகம் செத்து போச்சு என்பதில் சந்தேகமே இல்லை. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றிய கருத்து நீங்க சொல்லுங்க. நன்றி.